இங்க ஒருத்தன் சிசிடிவி கேமரால படாம மறைஞ்சு நின்று அதோட விசுவலை மறைக்க ஒரு கண்ணாடியை தொங்க விட்டுறான். அதுக்கப்புறம் அந்த லாக்கர் ரூமை திறக்க ட்ரை பண்றான். இன்னொரு சைடு இந்த சிசிடிவில ஏதோ தப்பா இருக்குன்னு செக் பண்ண வராங்க. அதுக்குள்ளே இவன் அந்த லாக்கர் ரூமை திறந்து அண்ட் அந்த கண்ணாடியில கட்டி இருந்த கயிறை இழுத்து எடுத்துறான். இப்போ செக் பண்ண வந்தவனும் சிசிடிவில ஏதோ ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிடுறான். அடுத்து இந்த ரூமுக்குள்ள போனதுக்கு அப்புறம் பார்த்தா சைட்ல ஏதோ ஓட்டைகளா இருக்கு. பவுடர் போட்டு பார்த்தா அது லேசர் சென்சாரா இருக்கு. ஸோ பக்கத்துல இருக்கிற ஒரு டியூப் எடுத்து சென்சார் கட்டாகாம வச்சிடறான். ஆனா உள்ள வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அந்த மெயின் லாக்கரை ஒரு சவுண்ட் சிஸ்டம் யூஸ் பண்ணி லாக் பண்ணிருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்க அந்த ரூம்ல இருக்கிற குருவியை திறந்து விட்டுறான். அது திறந்து விட்ட உடனே செக்யூரிட்டி அலாம் அடிக்குது. அந்த சத்தம் கேட்டு எல்லாம் உள்ள வந்து பாக்குறாங்க. உள்ள வந்து பார்த்து வெறும் குருவி தானேன்னு விட்டுறாங்க. ஆனாலும் அந்த பில்டிங் ஓனர் லாக்கரை செக் பண்ணிட்டு போறான். போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது இவன் அந்த கபோர்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கான்னு. சோ அதே மாதிரி சவுண்டை வெயின் கிளாஸ் யூஸ் பண்ணி வர வைக்கிறான். பார்த்தா உடனே அந்த லாக்கர் ஓப்பன் ஆயிடுது. உடனே அங்க இருக்கிற எல்லா டைமண்டும் அங்க இருக்கிற வாட்டர் ட்ரைனேஜ் குள்ள கொட்டிடுறான். பார்த்தா கீழே இருக்கிற அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் காரோட டிக்கில எல்லா டைமண்டும் கலெக்ட் பண்ணிக்கின்னு டவுட்டே வராத மாதிரி க்ளோஸ் பண்ணிடுறான்.